ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கோடையில் மழை வருதுங்க எங்கள் ஊரில். செடிங்களெல்லாம் வந்து ஓரமாக வச்சுட்டு இருந்தேன், அதெல்லாம் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி மழைக்காக வச்சுருக்கேன். நல்லா மழை அப்படின்னு சொல்ல முடியாது, லைட்டாக தூறல் தூறிட்டுருக்கு. சரி, அதுவே நல்ல ஸ்ட்ரென்த்து தானே செடிங்களுக்கு. காஞ்சி போய் அப்படியே வறண்டு போயிருந்தது இத்தனை நாளாக. அதுவே கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் இன்றைக்கி. நல்லா தூறல் விழறது தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. அதிசயமாக இருக்குது மழை வர்றது. நல்லா இடி சவுண்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேட்குறோமா, இடி மின்னல் சவுண்டெல்லாம் புதுசாக இருக்குது. கொடி சம்பங்கி எப்படி இருக்காங்கன்னு தெரியல, போய் பார்க்கலாமா? இடி மின்னல்லாம் பயங்கரமாக இருக்குது. ட்ரெயின் சவுண்டு வேறு, ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக இருக்கா வீடு, அதனால் ட்ரெயின் சவுண்டு வேறு. இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது மழை துளி. என் செடிங்களுக்கு தண்ணியே இல்லாமல் இருந்ததுங்க. இந்த பாருங்கள், சைட்லலாம் காஞ்சி போயிருக்கு இந்த அடுக்கு மல்லி. ஆனால் இப்போ தான் வந்து அதுக்கு உயிர் வந்திருக்கு. நல்லா இருக்குது பார்க்கவே. இப்போது நல்ல ஃப்ரெஷ்னஸோடு இருக்குது. இடி சவுண்டு கேட்குதுங்களா? இடி இடிக்கும்போது வெளியே நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் லைட்டான இடியாக தான் இருக்குது, ரொம்ப ஹெவியாலாம் இல்லை. அதனால் வெளியே தான் நின்று எடுத்துகிட்ருக்கேன் நான். ஏன்னா நமக்கும் வந்து ரொம்ப புழுக்கத்தில் இருந்தோமா, இந்த மழை வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. இந்த செடி எங்கே தூக்கி வைக்கிறதுன்னு தெரியல. இந்த இடத்துல அவ்வளவும் மழையே காணும். இதையும் தூக்கி இப்படி கீழே வச்சுருவோம். நானே கேமரா பிடிச்சிட்டு நானே வீடியோ எடுக்கணும், நானே தொட்டியை தூக்கி வைக்கணும். தூக்கி வச்சாச்சு. இப்போ தான் லைட்டாக துளுக்க ஆரம்பிக்குது. அதனால் அதுக்கும் கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கட்டுமே. என் செடிங்கள்லாம் நாளைக்கு பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எல்லோரும் உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு சொல்லுங்கள், மழை வருதா இல்லையா அப்படின்னுட்டு, கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் ரொம்ப வெயில், ஹெவியான வெயிலாக இருந்ததுங்க. அநியாயத்துக்கு அவ்வளோ வெயில் இருக்கும்னு எதிர்பார்க்கல. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சில்னஸ் கொடுக்குற மாதிரி மழை வந்துட்டுருக்கு. கனகாம்பரம் தாங்குமா மழைக்கு, இல்லை அழுகி போயிடுமான்னு தெரியல. ஆனால் வச்சுருக்கேன், அப்படியே தான் விட்டுருக்கேன். நாளைக்கு தான் கிள்ளணும். மல்லி மட்டும் கருகியே போயிடுச்சு மழை தண்ணி இல்லாமல். நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் அந்த மழை தண்ணி தாங்க அதுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தே.
அது இல்லாமல் நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றி விட்டு அந்த மருந்துங்க கொடுத்தாலும் வந்து அவ்வளோலாம் அதுக்கு வந்து பூஸ்டர் கிடைக்காது. நித்திய மல்லி செடியில் கூட பாருங்கள், சூப்பராக இருக்கு. மின்னல் மின்னுதே, மின்னல் மின்னுது. இடி சவுண்டு எப்படி இருக்குன்னு கேட்போமா? ஆமாம், சவுண்டு லைட்டாக தான் இருக்குது. ஓரளவுக்கு கொஞ்சம் சவுண்டு வருது. கேட்குதா உங்களுக்கு? ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக சவுண்டு வருது. லைட்டான தூறல் தூறிட்டு நின்றுட்டாங்க. அவ்வளோலாம் ஹெவியான மழையெல்லாம் கிடையாது, சும்மா லைட்டான தூறல் தான். ஆனால் இதுவே பெரிய விஷயம் தானே. இதுவே மறுபடியும் மின்னல் மின்னுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு நல்லா மழை பெஞ்சுதுன்னா நாளைக்கு காலையில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பாய்.